ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்கிற வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்முடைய சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்குங்க. தமிழகத்தில் போக்குவரத்து கழகங்களில் சில நடைமுறைகளை பின்பற்றிருக்காங்க. போக்குவரத்து கழகத்தில் தற்சமயம் driver, conductor, AE, JE, technical assistant இப்படி அனைத்து விதமான பணியிடங்களையும் நிரப்ப போகிறாங்க. எப்போ இதற்குண்டான ஒரு முழுமையான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்று டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்ட் லைசன்ஸ் எடுத்த நபர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவர்களுக்குண்டான ஒரு மாபெரும் அறிவிப்பை போக்குவரத்து துறை விரைவில் அறிவிக்க இருக்காங்க. நீங்கள் போக்குவரத்து கழகங்களில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் இப்போ எதிர்பார்க்குற நபராக இருந்தால் உங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக்குவரத்து கழகத்தில் தற்சமயம் டிரைவர், கண்டக்டர் உண்டான மிகப்பெரிய அளவில் இந்த பதவிகள் கருதப்படுதுங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில்
Conductor, AE, technical.
Assistant உள்ளிட்ட பணியிடங்களை எடுக்க போகிறாங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர், கண்டக்டர் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸ் கண்டிப்பாக தேவைப்படுங்க. ஸோ இந்த டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் அருகாமையில் இருக்கிற RTO அலுவலகத்தை அணுகி நீங்கள் பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ போக்குவரத்து கழகத்தில் இந்த இரண்டு லைசன்ஸ் ரொம்ப முக்கியங்க. டிரைவிங் லைசன்ஸ் எளிமையாக எடுத்துக்கலாம், ஆனால் கண்டக்டர் லைசன்ஸ் எடுப்பது கடினம். ஸோ கண்டக்டர் லைசன்ஸ் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு இன்ஸ்டியூட் அணுகி முதலுதவி சான்றிதழ், ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட்டை நீங்கள் பெற்றால் மட்டும்தான் கண்டக்டர் லைசன்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த வழிமுறைகள் அனைத்துமே நீங்கள் பின்பற்றி போக்குவரத்து கழகத்தில் பணிகளை பெற்றிருக்க முடியுங்க. ஸோ அதனால் கவலையே பட வேண்டாம். இனி வரும் காலங்கள் போக்குவரத்து கழகத்தில் ஒரு புதிய அறிவிப்பை விரைவில் வெளியிட போகிறாங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி போக்குவரத்து கழகத்தில் மாபெரும் ஒரு மிகப்பெரிய அளவில் அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ இப்போ இருந்தே உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். எப்பொழுது வேண்டுமானாலும் ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை போக்குவரத்து கழகத்தில் எதிர்பார்க்கலாங்க. ஸோ மக்களை, போக்குவரத்து கழகத்தில் டிரைவர், கண்டக்டர் உள்ளிட்ட பணியிடங்களை நிரப்புறதுக்கான அறிவிப்பு பார்க்கலாம். அரசு பேருந்துகளில் சில்லறை வாங்க மறுத்தால், அரசு பேருந்துகளில் டிக்கெட் எடுக்கும் பொழுது மீதி சில்லறை வாங்க மறுத்து இறங்கிவிட்டால் இனி கவலைப்பட வேண்டாங்க. 18005991500 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் பயணச்சீட்டு விவரங்களை தெரிவித்து UPI மூலமாக சில்லறை பாக்கிகளையும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஒரு அறிவிப்பை போக்குவரத்து கழகம் சார்பாக தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. ஏதாவது போக்குவரத்து கழகத்தில் நீங்கள் சில்லறை வாங்காமல் போயிட்டீங்க, இறங்கிட்டீங்க அப்படின்னா அதற்குண்டான டிக்கெட்டு, அந்த கண்டக்டரு எல்லாத்தையும் நீங்கள் பஸ் நம்பர் எல்லாத்தையும் நோட் பண்ணி கண்டிப்பாக அந்த டிக்கெட் சொன்னாவே உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில் அவங்களே சொல்லிடுவாங்க. ஸோ அந்த டிக்கெட்டை வச்சு நீங்கள் கிளைம் எடுத்துக்கலாங்க. அதனால் கவலையே பட வேண்டாம். பேலன்ஸ் எவ்வளோ கொடுக்குவாங்களோ அதை வந்து உங்களுக்கு UPI மூலமாக அனுப்பி வைக்கப்படுங்க. நல்ல ஒரு தகவலோட மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.